Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி 2024 தை மாதம் தமிழ் மாதத்திற்கான பொதுவான பலன்கள் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற பொது பலன்கள் தான். அப்புறம் எதுக்கு ராசி பலன் பார்க்கணுன்னா, இந்த மாதம் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு ருட்டீனாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் நமக்கு இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு சொல்லும். அதனால தான் நம்ம ராசி பலனை நம்ம பார்க்குறோம். அதற்கு இந்த மாதம் நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசியிலையும் அப்படின்னு பார்க்குறோம். வழக்கம் போல் மேசராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது தை மாதமாக இருக்கிறதுனால மகர ராசியில் சூரியன் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி வரைக்கும் விருச்சகத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மகர ராசிக்கு போகிறாரு. இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் மகர ராசிக்கு போகிறாங்க. ஆக 3 கிரகங்கள் புதன், சுக்கிரன், செவ்வாய் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் போகிறாங்க, அந்த நட்சத்திர கிரகம் எங்கே இருக்குது, இதனுடைய பலன்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிற பொது பலன்களை இப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் கேது உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 10ஆம் இடத்துல இருக்கார். இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ராசியவே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் பார்க்கிறார். ஒரு பக்கம் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் குரு கேதுவோட நட்சத்திரத்தில் 10ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, சர்வீஸ் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. வேலை இல்லாமல் இல்லை, வேலை உண்டு, வருமானம் உண்டு, சம்பாத்தியம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. அதனால் இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இல்லைன்னா நார்மலாக தான் இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதம் அதுக்கு நிறைய போராட வேண்டியது இருக்கும். எப்பயும் போல் வரக்கூடிய சேலரி வருது, அது தனியாக இருந்தால் கூட அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தையே நம்ம பெறுவதற்கே சில சமயங்களில் ஸ்ட்ரகிள், போராட வேண்டிய காலங்கள் இந்த மாதம் இருக்குது. ஆக வேலை இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, ஆனாலும் கூட வேலையெல்லாம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நம்முடைய சுப்பீரியர் நமக்கு நம்முடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க இந்த மாதம். நம்முடைய கொலீக்ஸும் நமக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், பட் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடியது. அடுத்து நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எப்பயுமே வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed கன்சர்னில் work பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் திருப்திகரமாக அந்த வேலையை பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதம் ஒர்க் ப்ரெஷர் என்பது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் டென்ஷன் இருக்கும், ஒரீஸ் இருக்கும். அதனால் பார்க்கும் வேலையை நம்ம விட்டுறதோ, ஜாப்பை விடுறதோ, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதோ இப்போதைக்கு வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். பட் உங்களுக்கு சர்வீஸ் என்பது ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. பட் பியூர்லி மெரிட் இல்லைன்னால் கூட பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. இந்த கடன் கிடைக்கிறதுலையுமே நிறைய போராட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பெண் வேலையாட்கள் விஷயத்தில் கவனம், இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. குறிப்பாக அந்த பிஸ்னஸ்ஸு 18ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லதொரு லாபம், முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு ஹையர் ஸ்டடி நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஹையர் எஜுகேஷனுக்காக ஃபர்தராக ஏதாவது அதர் ஸ்டேட் மூவ் பண்ணுறீங்க, அல்லது அதர் கண்ட்ரிக்கு மூவ் பண்ணுறீங்க, அல்லது அப்ராடுக்கு மூவ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக மூவ் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதை பற்றி யோசிங்க, வேறு கம்பெனி மாறுவதை பற்றி சிந்திங்க. இல்லைன்னா இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதம் அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான தரிசனங்கள் போகிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் இந்த மாதம் நிறைய உங்களுக்கு இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து காப்பாற்றப்படும். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரிகளாலும் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பார்க்கிற போது நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக பேச்சின் மூலமாக சம்பாதிப்பவர்களுக்கு அதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அங்கே சனி பகவான் இருக்கார். அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருந்தாலே நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் இந்த மாதம் பெரிய லெவலில் உங்களுடைய கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா சனி இருந்தாலே டிலே அல்லது காலதாமதம், எல்லா விஷயத்துலையுமே அவர் டிலே பண்ணுவார். உங்களை செயல்பட வைக்கிறதுல அவர் ரொம்ப பின்னோக்கி உங்களை இழுத்துட்டு போவார். ஆகையினால் அவருடைய கட்டுப்பாட்டிலேருந்து மீறணும்னா உழைப்பு, கடுமையான உழைப்பு, கடுமையான முயற்சி இது பண்ணணும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்டில் நீங்கள் எப்பயுமே பின்வாங்க வேண்டாம். நீங்கள் ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய காலங்கள் இன்னுமே நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய எப்பயுமே உங்களுடைய மூன்றாம் இடத்துல அடுத்து வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சனி பகவான் இருப்பார். ஒரு பக்கம் உங்களுக்கு அவர் தான் நல்லது செய்வார். இன்னொரு பக்கம் நம்ம முயற்சிகளில் நிறைய நமக்கு ஒரு சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் அவர். அதனால் அவர் நம்ம ஜெயிக்கணும்னா கடுமையான முயற்சிகள் உழைக்கணும். அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதம் வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. குறிப்பாக ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினைக்கிற அல்லது ரொம்ப நாளாக சொத்துக்கள் விற்காமல் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாம் அவர் உருவாக்கி கொடுப்பார். நல்லவங்க கெட்டவங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கான சூழ்நிலையை உருவாக்குவார். யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுங்கிற ஒரு கால சூழ்நிலையும் நமக்கு உருவாக்கி காமிப்பார். இதெல்லாமே அவருடைய இயற்கையான குணாதிசயங்கள். அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கார். ஆகையினால இந்த மாதம் புதிய முயற்சிகள் பெரிய லெவலில் வேண்டாம். ஆனாலும் நீங்கள் பண்ணக்கூடிய ரொட்டீன் லைஃப்பில் இருக்கக்கூடிய வேலையை மட்டுமாவது நீங்கள் ரொம்ப பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். 4ஆம் இடத்துல ராகு இருந்துகிட்ருக்கார். ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கும், ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் ஏதாவது சிவில் லைனில் இருக்கீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது, லாபம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது ரெண்டுலேயும் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டேயும் எதுவும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் யாரோட கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதம் மீடியேட்டர் யாரையும் வச்சு எந்த காரியமும் செய்யாதீங்க. அது பெரிய தடையில் தான் நமக்கு முடியும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அவருமே சூரியன் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. இது எல்லாமே சிறப்பு. ஸோ ஐந்தாம் இடம் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பப்ளிசிட்டி இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை புகழ் அந்தஸ்தோடு இருக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். உங்களுடைய தொண்டர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். இதெல்லாமே உண்டு. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது பெரிய லெவலில் ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரெகுலர் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே ஓரளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு தான் சொல்லணும். அதுலேயும் டிஜிட்டல் கரன்சி ஏதாவது வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. குறிப்பாக கிரிப்டோவோ கரன்சி வாங்குறது, பிட்காயின்ஸ் வாங்குறது வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல குரு பகவான், ஐந்தாம் இடம் உங்களை அறியாத டெம்டேஷன். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது இல்லாமல் குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்காமல் இருந்தால் அது நடக்கும். அதில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. அது இல்லாத மற்ற சுபகாரியங்கள்லையும் சுப நிகழ்ச்சிகள்லையும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிறைய உருவாகும். கடன் இருந்தால் கடன் குறைவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கே போய் அவரை தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, ஆஞ்சநேயருடைய ஒரு வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே நரசிம்மருடைய வழிபாடு பெருமாள் ஸ்தலங்களில் பண்ணுங்க. அதோட துர்க்கையை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சிறப்பான பலன்கள் அமையும். நன்றி, வணக்கம்.